அப்படின்னு சொல்லி அப்படி சொன்ன உடனே அப்ப எதுக்கு வந்திருக்கிற நீ, ஒரு நபி தானே, நீ எதுக்கு என்கிட்ட வந்திருக்கிற அப்படின்ன உடனே இறைவன் உனக்கு கற்று தந்திருக்கிற செய்திகளை எனக்கு நீ கற்று தரணும். இப்ப படிச்சு கொடுத்த நல்லா வந்திருக்கான் அவர், எனக்கு தான் ரொம்ப தெரியும், உன்னை விட தெரிஞ்சால் இருக்கார், எங்க போய் படிச்சுக்க நல்லா அனுப்பி விட்டான். அப்ப மூசா நபி சொல்றாங்க, நான் எதுக்கு வந்திருக்கேன்னு கேட்டா, என்ன இந்த மாதிரி உங்ககிட்ட இருந்து சில செய்திகளை தெரிந்து கொள்வதற்காக வந்திருக்கிறேன், அதனால நான் உனக்கு சீடரா உனக்கு ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, உனக்கு நம்மளோட எல்லாம் வந்து பொறுமையா இருக்க முடியாது, நம்மள்ட்ட வந்து மாணவரா இருக்கிறதுக்கு என்ன இல்ல உனக்கு பொறுமை பத்தாது அப்படின்னு அவர் சொல்றாரு. இவரு சொல்றாரு, இல்ல நான் பொறுமையா இருப்பேன் அப்படின்னு சொல்லிவிட்ட உடனே விளக்கம் சொல்றாரு. இந்தப்ப நானும் விவரம் கட்ட ஆள் கிடையாது. அவர் சொல்றாரு மூசா நபி, எனக்குன்னு அல்லாஹ் சில ஞானங்களை தந்திருக்கிறான், அது எனக்கு தெரியும், உனக்கு தெரியாது. உனக்குன்னு சில அல்லாஹ் தந்திருக்கிறான், உனக்கு தெரியும், எனக்கு தெரியாது. இன்னும் ஒரே பெரிய கிராக்கி பண்ணிக்கிறேங்கிறாரு. அப்ப விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு. உனக்குதா உனக்கு கற்று தந்த ஞானம் உன்கிட்ட இருக்குது, அது எனக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா எனக்கு அல்லாஹ் சில கற்று தந்திருக்கான் பாரு, அது உனக்கு தெரியாதுல, அப்ப என்ன நீ வந்து பெரிய கௌரவம் காட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு அவரை அட்டாக் பண்ணிவிட்டு, அதனால வந்து நீ நான் பொறுமையா இருப்பேன், அதனால என்னை வந்து நான் மீற மாட்டேன், எனக்கு கற்றுக் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறார். கேட்டவுடனே அவர் ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்டு ரெண்டு பேருமே கடலோரமா போய்கொண்டே இருக்கிறார்கள். ரெண்டு பேரும் கடலோரமா போய் கொண்டிருக்கும் பொழுது அப்ப அவர்களுக்கு கடலை கடந்து போக வேண்டிய நிலை வருது. இன்னொரு ஊருக்கு ஏதாவது போகணும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. அவங்களுக்கு கப்பல் இல்லை, போறது கப்பல் வேணும்ல, நீச்சல் அடிக்க போக முடியும், கடல்ல போக முடியாது. அப்ப அவங்களை கடந்து ஒரு கப்பல் வருது. கப்பல் வந்த உடனே அப்ப அதை கை காட்டி, கப்பல்னா என்ன, நம்ம பெரிய ராட்சச கப்பல் 10 கிலோமீட்டருக்கு பின்னாடி நிக்கக்கூடிய கப்பல்லாம் கிடையாது. இப்பதான் அதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கலாம். கப்பல்னா என்ன, ஒரு மரக்க ஒரு படகு இந்த இடத்துல படகு, இந்த லாஞ்சி மாங்க ஸ்டீமர் மாங்கல், அதான் அந்த காலத்து கப்பல்ங்கிறது. அந்த மாதிரி ஒரு கப்பலா இருந்திருக்கும். அதனால ஒரு கிட்டத்துல தான் தெரியாது. பெரிய கப்பலா இருந்தா கை கட்டி தூரம் அளவுதான் நிக்காது, அது எவ்வளவு தூரத்துல நிக்கும், ஆழம் பத்தாது இல்லையா. பெரிய கப்பலா இருந்தா ரொம்ப ஆழம் தேவைப்படும், ரொம்ப ஆழம் தேவைப்படுறா ரொம்ப தள்ளி நிக்கணும். கப்பல்ங்கிறது நம்ம கையை காட்டினா தெரியாத தூரத்துல போய் நிக்கணும். இவர் கையை காட்டி கூப்பிடுறாருன்னா என்ன அர்த்தம், சின்னது படகு, படகு விட கொஞ்சம் பெருசா இருக்கும், 10-15 பேர் ஏறி உட்கார்ந்து போற மாதிரி இருக்குன்னு வைங்களேன். அப்ப பேசின உடனே இவர் ஹிலர்ல இவர் நம்ம ஆள்ல இவர்னு சொல்லி தெரிஞ்சு கொண்டு காசு வாங்காம அவர் ஏத்திக்கிட்டாங்க. கப்பல் என்ன கப்பல் ஓட்டுறவங்க அதுல வந்து அந்த படகுல வந்து ஏற்றிக் கொள்ளுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அப்ப அந்த கப்பல்ல போய்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு சிட்டுக்குருவி ஒண்ணு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பவத்துடைய அப்படி விழாவாரியா நேர பாக்குற மாதிரி நேர்முக வர்ணனையாக சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் சொல்லி கொடுத்தான் சொல்றாங்க. அப்ப ஒரு சின்ன சிட்டுக்குருவி வந்து அந்த கப்பலுடைய ஓரத்துல அப்படி உட்காருது. இவங்க எந்த கப்பல்ல போய்கிட்டு இருக்கிறாங்களோ அந்த ஓரத்துல வந்து உட்கார்ந்து கடல்ல வந்து என்ன செய்யுது, ஒரு கொத்து ரெண்டு கொத்து லேசா வாய வைக்குது, கடல் தண்ணியில வைக்குது. வச்சுட்டு பறந்து போச்சு. சும்மா ஒரு சம்பவம் நடக்குது அப்படி. அப்ப அந்த ஹிலர் சொல்றாரு, மூசாவே, அல்லாஹ்வுடைய கல்வி இருக்க அதோட ஒப்பிடும் பொழுது இந்த கடல்ல இந்த சிட்டுக்குருவி எவ்வளவு எடுத்திருக்கும், அவ்வளவுதான்ப்பா, நீனும் உலகத்தை நான் தான் அறிவாளின்னு சொல்லிட்டியான்னு சொல்லாம அவருக்கு பாடம் கற்பிக்கிற மாதிரி சொல்றாரு. இந்த இவ்வளவு பெரிய கடல்ல இந்த சிட்டுக்குருவி எவ்வளவு தண்ணி எடுத்திருக்கு, அதை விட குறைவுதான்ப்பா நம்முடைய கல்வி. என்னுடைய கல்வி உன்னுடைய கல்வியும் சேர்த்து பார்த்தா கூட இந்த கடலில் இருந்து எவ்வளவு தண்ணீரை அந்த சிட்டுக்குருவி தன்னுடைய வாயில் எடுத்துக்கொண்டிருக்கிறதோ அதை விடவும் குறைவுதான் நம்முடைய கல்வி. என் கல்வி உன் கல்வி ரெண்டும் சேர்த்து, என் கல்வி உன் கல்வி ரெண்டையும் சேர்த்து பார்த்தாலும் சரி, அது வந்து அல்லாஹ்வுடைய கல்வி. இந்த 7 கடல் எடுத்துக்கொண்டோமே ஆனால் அதுல இருந்து எடுத்துக்கொண்ட ஒரு சிட்டுக்குருவி இருக்கு பாருங்க, அது வந்து எவ்வளவு எடுக்கும்? சிட்டுக்குருவியுடைய வாயில ஒரு துளி கூட இருக்காது. வாயை வைக்குமே தவிர நாக்கு நனைகிற அளவுக்கு தான் அதுல தண்ணி இருக்கும். அந்த தண்ணீர்ல ஒண்ணுமே ஒரு பெரிய அளவுன்னு சொல்ல இயலாது, அதை விட குறைவு அப்படின்னு சொல்லி இல்லாக்க நக்கரத்தி ஹாதல் உஸ்பூரி ஃபில் பஹரி, கடல்ல இந்த சிட்டுக்குருவி வாய் வைத்தத அந்த அளவை விட நம்முடைய கல்வி குறைவு அப்படின்னு முதல் பாடம் கற்பிக்கிறார். அறிவு மமதைக்காக என்ன பண்றாரு, முதல் பாடம் வந்து ஒண்ணுமே இல்லப்பா, என்ன தெரிஞ்சுட்டு நீ நானு, நமக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு அதை சொல்லி கொடுத்துறாரு. அப்ப அப்படி கப்பல் போய்கிட்டே இருக்கு. போய்கிட்டே இருக்கும் என்ன பண்றாருன்னு கேட்டா, வேணும்னு அந்த கப்பலுடைய ஒரு பகுதியை போட்டு ஓட்ட போடுறாரு, ஒரு பலகையை பேத்து எடுக்கிறார். போய்கிட்டு இருக்கிற கப்பல் என்ன செய்யறாரு, இந்த இடத்துல ஒரு பேத்து எடுத்து போடுறாரு. அப்ப மூசாவுக்கு வந்து ரொம்ப கோபம் வருது. என்னப்பா இது, கூலி காசு வாங்காம கட்டணம் இல்லாம நம்மளை ஏத்திட்டு போறாங்க, அந்த கப்பலோட உடைக்கிறிய, நல்ல கப்பல்ல பிரயாணம் பண்ண ஏத்திக்கிட்டு போனா அதை போய் டேமேஜ் பண்றிய அப்படின்னு சொல்லி அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்கிறாங்க. அப்ப நீ வந்து இதை இங்க உள்ள இருக்கிற அல்ல மூழ்கடிக்க பாக்குற எல்லாத்தையும், எதுக்காக இந்த மாதிரி வேலையை பண்ற? மூழ்கடிக்கலாம் இல்ல, ஒரு ஓரத்துல ஒரு பீஸ் எடுத்து விட்டார், டேமேஜ் பண்ணிட்டாரு. அப்ப இவர் கேட்கிறாரு. அப்ப உடனே அவர் பதில் சொல்லல. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, நம்ம கூட உனக்கு பொறுமையா இருக்க இயலாது, நமக்கு மாணவரா இருக்கிறதுக்கு உனக்கு நான் ஒன்னு ஒண்ணு பண்ணுவேன், நீ பாட்டு பார்த்துட்டு வர மாட்டேன், ஏதாவது ஒண்ணு கேட்டுட்டே இருப்ப, நான் ஏற்கனவே உனக்கு சொல்லலையா அப்படின்னு போட்ட அந்த ஆயுதத்தை தூக்கி போட்ட உடனே அவர் அடங்கிட்டாரு. ஆமாமா சரி சரி கேட்கல, இனிமே கேட்க மாட்டேன், இதுக்கு வழக்கே கேட்கல அவரு, இனிமே கேட்கல, சும்மா வர்றேன் பேசாம வர்றேன் அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சுட்டாங்க, மறுபடியும் போய்கிட்டே இருக்கிறாங்க. அதுவும் சொல்லல, அவரு ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்றாரு, நான் மறந்ததுக்காக வேண்டி என்னை தண்டிச்சிடாதப்பா, அதுக்காக கோவிச்சு விடாத, நான் வந்து ரொம்ப எனக்கு கஷ்டம் கொடுத்துறா, நான் இனிமே ஒழுங்கா நடந்து கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது முதல் தடவை ஒரு மறதியாக மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டு விட்டார்கள். அப்புறம் போய்கிட்டே இருக்கிறாங்க. போய்கொண்டே இருக்கும் பொழுது கடல் கலந்துட்டாங்கன்னு அர்த்தம். நடந்து போனார்கள் சொன்னா என்ன அர்த்தம், கடந்து போய் அடுத்த ஊருக்கு போய் சேர்ந்துட்டாங்க. அங்க அப்படி நடந்து போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு இளைஞர் சில இளைஞர்களோடு சேர்ந்து விளையாடி கொண்டிருக்கிறார். ஒரு இளைஞர் வந்து இளைஞர்களோடு சேர்ந்து விளையாடி கொண்டிருக்கிறார். உடனே இவர் கூட போனார்ல ஹில்ரு, இவர் என்ன பண்றாருன்னு கேட்டா அந்த குழந்தையுடைய அந்த பையனுடைய தலையை பிடிச்சி திருவி தனியா கழட்டி எடுத்துட்டாரு. தலையை கழட்டி எடுத்துட்டார், தனியா எடுத்துட்டாரு. அப்படியே வருது பக்தலா ராசகுபி எதுகி, தலையை கையினால கழட்டி எடுத்துட்டார். சாதாரணமா அருவாள் வெட்டுறது கூட அப்படி அல்ல. இவர் வந்து அல்லாஹ்வுடைய ஒரு ஆர்டர்ல செஞ்ச காரணத்தினால அப்படி தனியா பிச்சு தூக்கி வச்சுட்டார். ஒரு பொம்மையில செய்யற மாதிரி, களிமண் பொம்மையில தலையை பிச்சு எடுக்கிற மாதிரி நினைச்சிட்டாரு, பிச்சு எடுத்து வச்சுட்டாரு. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, ஏப்பா ஒரு அநியாயமா ஒரு பாவமும் செய்யாம யாரையும் கொல்லாத ஒரு பையனை போய் கொன்னு விட்டிய, நீ அநியாயம் பண்ணிவிட்டிய அப்படின்னு உடனே அதே பதில், ஏற்கனவே என்ன சொன்னேன், ஏற்கனவே சொன்னா இல்லையா, உன்னால பொறுமையா இருக்க முடியாது, நமக்கு மாணவரா இருக்கிறதுக்கு ரொம்ப பொறுமை வேணும், நீ மறுபடியும் மீறுறிய அப்படின்ற உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, சரி சரி நான் எதுவுமே பேசல, பழையபடி பழையபடி மன்னிப்பு கேட்டுக்கிட்டு மறுபடியும் போய்கிட்டே இருக்கிறாரு. போய்கிட்டே இருக்கும்போது இன்னொரு ஊரு, இது ரொம்ப நாள் போயிருக்கான்னு விளங்குது. பார்த்தோம்னு சொன்னா பல நாட்கள் அவரோடவே அலைய விட்டு இப்படி ஒரு 3 சம்பவங்கள் எல்லாம் நிகழ்த்தி காட்டுறான். அவரோட இருந்து கொண்டே இருக்கும்போது ஒரு ஊருக்கு போறாங்க. ஊருக்கு போய் என்ன செய்யறாங்க, எங்களுக்கு சாப்பாடு தாங்கன்னு கேட்கறாங்க. அந்த காலத்துல எல்லாம் வந்து ஒரு ஊருக்கு விருந்தாளிகள் வந்தாங்கன்னா சாப்பாடு கொடுக்கறது கடமை. இந்த காலத்துல சாப்பாடு கொடுக்கறது கடமை கிடையாது. ஹோட்டல் இருக்குது, காசு இருந்தா வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அந்த காலத்துல எல்லாம் வந்து ஹோட்டல்லாம் கிடையாது. ஒரு ஊருக்கு வந்தான்னா சோறு கொடுத்தாதான் அவன் பிழைக்க முடியும், இல்ல செத்து போயிருவான். காசை வச்சு என்ன பண்ண முடியும்? அப்ப அந்த மாதிரி ஒரு ஊருக்கு போறாங்கன்னு சொன்னா விருந்தளித்தல் என்பது வந்து கட்டாயமா எல்லாரும் செஞ்சிருவாங்க. வெளியூர்ல இருந்து யாராவது வந்துட்டாங்கன்னு சொன்னா சாப்பாடு போடுவதில் வந்து யாருமே என்ன செய்யறது இல்ல, அதை வந்து மறுக்க மாட்டாங்க. யாரு என்னெல்லாம் கேட்க மாட்டாங்க. வெளியூர்ல யாருன்னு தெரியாத வந்துட்டான், வேலை கிடைக்காது இவனுக்கு, என்ன வச்சுக்கிறான்னு தெரியல, இந்த ரெண்டு ரொட்டி இதுன்னு இந்த சோறு தின்னு போ அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம் அந்த அப்படிதான் செய்ய முடியும். நாளைக்கு இவங்க போய் அவங்க உதவிடுவாங்க, எல்லாம் கணக்கு நேராகி போயிடும். அதனால ஃப்ரீயாக ஓசியாக விருந்தாளிகளுக்கு சாப்பாடு கொடுப்பது என்பது வழக்கமா இருந்துச்சு. வழக்கம் மட்டும் இல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கடமைங்கிறாங்க, உரிமை உனக்கு. விருந்தாளியா போனா முதல் நாள் வந்து என்னது உனக்கு உரிமை, ரெண்டாவது நாள் உனக்கு ஒரு, மூணாவது நாள் வந்து தர்மம், அதுக்கு மேல போறது வந்து சரியில்லை, பிச்சை வாங்குற மாதிரி அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஒரு 3 நாள் வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம், ஒரு இடத்துல போய் சாப்பிட்டுறலாம்னு இருக்குது, Hadhees லாம் இருக்குது. அப்ப அந்த மாதிரி போன உடனே சாப்பாடு கேட்கிறார். யாசகம் கேட்டாலும் நினைச்சுக்க கூடாது. அது மூசா நபி ரெண்டு பேரும் போய் ஒரு வீட்டுல போய் சோறு கேட்டாங்கன்னு நம்மளும் போய் சோறு கேட்க கூடாது. இந்த காலத்துல கேட்க தேவை கிடையாது. கையில 100 ரூபா இருந்தா எங்கேயும் சாப்பிட்டு வந்துடலாம், பெரிய கஷ்டம் கிடையாது. அப்ப சாப்பாடு கேட்கிறாங்க, அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதெல்லாம் தர முடியாது போடா அப்படின்ட்டாங்க. ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொடுக்கல. சாப்பாடு கொடுக்கலன்ற உடனே அந்த ஊர்லயே இருந்துகிட்டு இருக்கிறாங்களா. அப்போ ஒரு செவர், ஒரு கட்டிடத்தினுடைய ஒரு செவர் வந்து விழுகிற நிலையில் இருக்கிறது. இந்த இப்போ விழுந்து அப்போ விழுந்துங்கிற மாதிரி இருக்குது. ஆக அந்த செவர் விழுகிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்யறார், மெனக்கட்டு அதை நிமித்தி நிமித்தி சரி பண்ணி அதை விழாமல் இருப்பதற்குரிய ஏற்பாடுகளை இவர் பண்றாரு. இப்போ மூசா நபி அட்டாக் பண்றாங்க. முதல் ரெண்டு அட்டாக் பண்ணதாவது ஒரு நியாயம், இப்ப அநியாயத்துக்கு போய் அட்டாக் பண்றாரு. சோறு தராதவங்க இவங்களுக்கு அந்த வேலை உதவி செஞ்சுட்டு இருக்காங்கிறாரு. முதல் கேட்டதாவது களத்தை திரும்பும்போது கேட்டா நியாயம் இருக்குது, நல்லா இருக்கிற கப்பலை உடைச்சா கேள்வி நியாயம் இருக்குது. இப்ப டேமேஜ் ஆனா சரி பண்றாரு. இப்போ கேட்கிறாரு, டேமேஜ் ஆனா உதவி செய்யாட்டி சோறு தராட்டி அதுக்கு என்ன செய்யறது, உழவுக்குரிய கட்டணம் அதை சரி பண்ணி வைப்போமே, நம்ம கடமை நம்ம செய்வோம், அவன் கடமை அவன் செய்யாட்டி போறான்னு சொல்லி நல்ல காரியம் தான் செய்யறாரு. இருந்தாலும் இதுலயும் போய் மூசா நபி என்ன பண்றாங்க, கேள்வி கேட்கிறாங்க. ஏன்பா நமக்கு சோறே தரமாட்டேன்ட்டாங்க, இவங்களுக்கு போய் நீ வந்து உதவி செய்யற, உளுந்தா உளுந்துட்டு போத அப்படின்ன உடனே அப்ப என்ன செஞ்சாரு, சரி அப்படியே நான் செஞ்சு கொடுக்குறேன், கூலி வாங்கிட்டா செய்யலாம்ல, லவ் சீத்த லத்தகத்த அழகி அஜிரா, கூலி வாங்கிட்டா அது நமக்கு சோத்துக்காக உதவுமா இல்லையா, சாப்பாடு கொடுங்களா இதை நிமித்தி தர்றேன்னு சொல்ல வேண்டியா நீ, அதை விட்டு நீ பாட்டுக்கு ஃப்ரீயா போய் பண்ணிக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க. உடனே அவர் சொல்லிவிட்டாரு, முடிஞ்சு, இனிமே நம்ம பிரிஞ்சிட வேண்டியதுதான், ஏன்னா 3 சான்ஸ் உனக்கு கொடுத்தாச்சு, இனிமே நம்ம நீ பிரிஞ்சுக்கிற வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த 3க்கு விளக்கம் கொடுக்கிறார், அதற்குரிய விளக்கம் கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சம்பவத்தை இப்படி விளக்குகிறார்கள். இது அவ்வளவும் Hadhees ல உள்ள வாசகம். இப்ப நான் சொன்னது எல்லாமே வந்து Hadhees ல உள்ளதனுடைய நேரடியான மொழிபெயர்ப்பு. இது வந்து புகாரில் 122, 3401, 4725, 4726, 4727 ஆகிய Hadhees கள்ல இதெல்லாம் காண.